நோயில்லா வாழ்வுக்கு நமக்கு இயற்கையை கொடுத்த காய்கறிகள், பழங்களை சாப்பிட்டாலே போதும், எந்த விதமான நோயும் இல்லாமல் 100 வயசுக்கும் நம்மளால் ஹெல்த்தியாக இருக்க முடியும். ஸோ அப்படி நம்மளோட உடலுக்கு ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்றது எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு முக்கியமானது எதிர்வினைகளை கொண்ட உணவுகளை சேர்த்து சாப்பிடாம இருக்கிறது. குறிப்பாக முள்ளங்கி அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா அதில் விட்டமின் ஏ, பி, சி போன்ற நிறைய உயிர்ச்சத்துக்கள் நிறைஞ்சு இருக்குது. அதே போல் புரதம், கால்சியம், இரும்புச்சத்துன்னு நிறைய மினரல்ஸும் இருக்குது. ஸோ இந்த முள்ளங்கியை சாப்பிட்றதால நமக்கு உடல் ஆரோக்கியம் அதிகரிக்கும். ஆனால் இந்த முள்ளங்கியவே நீங்கள் வேறு சில பொருட்களோடு சேர்த்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நிச்சயம் உங்களோட உடலில் எதிர்வினைகள் நடக்கும். அது என்ன அப்படிங்கிறத இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. ஸோ அந்த வகையில் முள்ளங்கியில் நார்ச்சத்து, பொட்டாசியம், கால்சியம், இரும்புச்சத்துன்னு நம்மளோட உடலுக்கு அத்தியாவசியமான பல ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சு இருக்குது. இதை டெய்லியும் நம்ம உணவில் சேர்த்துட்டு வரும் பொழுது உடல் எடையை குறைக்கிறதுல இருந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு வரைக்கும் ஏராளமான நன்மைகளை நம்மளால் பெற முடியும். ஸோ முள்ளங்கி தரக்கூடிய 8 ஆரோக்கிய நன்மைகள் என்ன அப்படிங்கிறத ஒவ்வொன்றா பார்த்துட்டு அதை தொடர்ந்து முள்ளங்கியை எந்தெந்த உணவுகளோட சேர்த்து சாப்பிடக்கூடாது, யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதையும் இந்த ஒரு வீடியோவில் பார்த்துடலாம் நண்பர்களே. ஸோ முதலாவது யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதையும் இந்த ஒரு வீடியோவில் பார்த்துடலாம் நண்பர்களே. ஸோ முதல்ல முள்ளங்கியோட ஆரோக்கிய நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முள்ளங்கியில் அதிக அளவில் விட்டமின் சி இருக்குது. இது வந்து நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தும். ஸோ நீங்கள் முள்ளங்கியை டெய்லியும் உணவில் சேர்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா சளி, இருமல் போன்ற உடல் உபாதைகள் உங்களுக்கு வரவே வராது. இது வந்து ஃப்ரீ ரேடிக்கல்ஸை எதிர்த்து போராடி உங்களோட உடலை பாதுகாக்கக்கூடியது. அது மட்டும் இல்லைங்க, இளம் வயசுலேயே வரக்கூடிய வயது முதிர்வை தடுக்கக்கூடிய ஆற்றல் வந்து முள்ளங்கியில் நிறைஞ்சு இருக்கு. அடுத்தபடியாக முள்ளங்கியில் நிறைஞ்சு இருக்கக்கூடிய நார்ச்சத்து செரிமான மண்டலத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது வந்து செரிமான உறுப்போட செயல்பாட்டை மேம்படுத்தக்கூடியது, மல இயக்கத்தை எளிதாக்கி ஈஸியாக வெளியேற ஹெல்ப்ஃபுல் பண்ணக்கூடியது. அது மட்டும் இல்லை, அதிக உடல் பருமன், மூலம், வாயு தொல்லை, குமட்டல் போன்ற பல பிரச்சனைகளுக்கான நிவாரணத்தையும் தனக்குள்ள வச்சிருக்கக்கூடியது முள்ளங்கி. அடுத்தபடியாக முள்ளங்கியில் புற்றுநோயை எதிர்க்கக்கூடிய பண்புகள் நிறையவே இருக்குது. ஸோ இதில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகள் புற்றுநோய் மற்றும் அதனால் வரக்கூடிய கட்டிகளோட வளர்ச்சியை தடுக்கக்கூடியது.
உங்களால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் முள்ளங்கியை அடிக்கடி சாப்பிட்டுட்டு வரும் பொழுது ஒரு சில புற்றுநோய்கள் வர்றதுக்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. புற்றுநோய் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க அடிக்கடி முள்ளங்கியை சாப்பிட மறக்காதீங்க நண்பர்களே. அதுக்கப்புறம் முள்ளங்கியில் நிறைஞ்சி இருக்கக்கூடிய நீர்ச்சத்து உங்களை நாள் முழுக்க புத்துணர்ச்சியாக வச்சிருக்க ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை நீங்கள் சாலட் வடிவில் கூட தாராளமாக சாப்பிட்லாங்க. முள்ளங்கியை சாப்பிடும் பொழுது அன்னைக்கு நாள் முழுக்கவே நீங்கள் நல்ல ஒரு புத்துணர்ச்சியோடவும் சுறுசுறுப்போடவும் இருக்கலாம். ஸோ முள்ளங்கி சாப்பிட்டு நீங்கள் எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுங்க நண்பர்களே. அதுக்கப்புறம் வயிறு மற்றும் கல்லீரலோட ஆரோக்கியத்தை பராமரிக்கணும் அப்படின்னா நம்மளோட உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை கண்டிப்பாக வெளியேற்றணும். இதுக்கு முள்ளங்கி மிகச்சிறந்த காயாக இருக்குங்க. ஸோ இது வந்து உங்களோட ரத்தத்தில் ஆக்சிஜன் அளவை அதிகரிக்கக்கூடியது, உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றக்கூடியது. அதுக்கப்புறம் யாரெல்லாம் ரொம்ப சீக்கிரத்தில் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க டெய்லியும் முள்ளங்கியை எடுத்துக்கோங்க. உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்க முள்ளங்கியை டெய்லியுமே தாராளமாக எடுத்துக்கலாம். இது வந்து உங்களை எப்போவுமே நல்ல ஒரு வயிற்றை ஃபில் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். ஸோ வயிறு காலியாக இருக்கும் பொழுது தான் உங்களுக்கு அடிக்கடி எதையாவது சாப்பிடணும் அப்படிங்கிற எண்ணம் வந்துட்டு இருக்கும். நீங்கள் முள்ளங்கி எடுத்துக்கும் பொழுது உங்களோட வயிறு ஃபுல்லான மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு உடலில் சேர்ந்திருக்கக்கூடிய தேவையில்லாத கலோரிஸ் எல்லாமே அடிக்கடி பர்ன் ஆகி உங்களோட உடல் எடையும் ரொம்ப சீக்கிரம் குறைய ஆரம்பிக்கும் நண்பர்களே. அடுத்தபடியாக முள்ளங்கியில் இருக்கக்கூடிய விட்டமின் சி, ஃபோலிக் ஆசிட் மற்றும் பிளவனாய்ட்ஸ் இது எல்லாமே இதய ஆரோக்கியத்துக்கு நன்மை செய்யக்கூடியது. ஸோ இதய நோயாளிகளோட அபாயத்தை பெரும் அளவில் குறைக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது முள்ளங்கி. முள்ளங்கி எடுத்துக்கும் பொழுது நிச்சயமாக இதய சம்பந்தப்பட்ட கோளாறுகள் உங்களுக்கு வராது. அதுக்கப்புறம் முள்ளங்கியை நீங்கள் டெய்லியும் சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள்ளே வச்சிருக்க முடியும். இதில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் ரத்த ஓட்டத்தை சீராக்கும். ஸோ இது வந்து உயர் ரத்த அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கான மிகச்சிறந்த மருந்தாக இருக்கும். முள்ளங்கி வந்து இயற்கையிலேயே குளிர்ச்சி தன்மை உடையது. முள்ளங்கியை நீங்கள் டெய்லியும் சாப்பிடும் பொழுது உடல் சூடு அப்படிங்கிற ப்ராப்ளமே வராது. அதிகப்படியான உடல் சூடு பிரச்சனையால் கவலைப்படுறவங்க டெய்லியும் முள்ளங்கியை சாலட்டாவோ கூட்டாவோ பொரியலாவோ இல்லைன்னா ஜூஸாவோ எடுத்துக்கோங்க. உடல் சூடு ப்ராப்ளம் இருக்காது. ஸோ இது வரைக்கும் முள்ளங்கியை சாப்பிட்றதால நமக்கு வரக்கூடிய பயன்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ இந்த முள்ளங்கி உணவுகளோட சேர்த்து சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத பார்த்துடலாம். அந்த வகையில் முதல்ல முள்ளங்கி கூட சேர்த்து சாப்பிடக்கூடாத பொருள் பால்.
முள்ளங்கியை சாப்பிட்ட உடனே பால் குடிக்கிறத நீங்கள் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். ஏன் அப்படின்னா முள்ளங்கி சாப்பிடும் பொழுது நம்மளோட உடலில் லேசான ஒரு விதமான வெப்பம் உண்டாகும். அந்த நேரத்தில் பால் குடிச்சிங்கன்னா ஆசிட் ரிஃப்ளெக்ஷன் மற்றும் வயிற்று வலி போன்ற பிரச்சனைகள் வரும். இந்த ரெண்டு உணவுகளுக்கும் இடையில குறைஞ்சது 2 மணி நேரமாவது இடைவெளி வேணும். ஸோ முள்ளங்கி சாப்பிட்டதுக்கு அப்புறம் 2 மணி நேரம் கழித்து தான் நீங்கள் பால் எடுத்துக்கணும். இல்லைன்னா பால் சாப்பிட்டதுக்கு அப்புறம் 2 மணி நேரம் கழித்து தான் முள்ளங்கியை சாப்பிடணும். இந்த ரெண்டையும் ஒன்றா சேர்த்து சாப்பிடக்கூடாது, அதை மனசில் வச்சுக்கோங்க. அடுத்ததாக வெள்ளரிக்காவையும் முள்ளங்கியும் ஒன்றா சேர்த்து சாப்பிடக்கூடாது. ஏன் அப்படின்னா முள்ளங்கி நீர்ச்சத்து நிறைஞ்ச ஒரு காய், அதே போல் வெள்ளரிக்காயும் நீர்ச்சத்து நிறைவாக இருக்கக்கூடிய ஒரு காய் அப்படிங்கிறத நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஸோ இந்த ரெண்டையுமே நீங்கள் பச்சையாகவும் சாப்பிட்லாம், சமைச்சும் சாப்பிட்லாம். ஆனால் இந்த ரெண்டையும் ஒன்றா சேர்த்து சாப்பிட்றது உங்களோட உடல் நலனுக்கு நல்லது கிடையாது. அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து மூணாவது, முள்ளங்கி கூட ஆரஞ்சு பழத்தை ஒன்றா சேர்த்து சாப்பிடக்கூடாது. ஏன் அப்படின்னா புளிப்பு இனிப்பு கலந்த ஆரஞ்சு பழங்கள் நம்ம எல்லாருக்குமே பிடிச்சது. குறிப்பாக வெயில் காலத்தில் இந்த பழங்களை நம்ம அதிகமாகவே விரும்பி சாப்பிடுவோம். ஆனால் ஆரஞ்சையும் முள்ளங்கியும் ஒன்றா சேர்த்து சாப்பிடக்கூடாது. அப்படி ஒன்றா சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா அது நிச்சயமாக நமக்கு நஞ்சாக மாறியே போயிடும். ஸோ அதை கவனத்தில் நீங்கள் நல்லாவே வச்சுக்கோங்க. குறிப்பாக வயிறு வலியை உடனடியாக உண்டு பண்ணக்கூடியது ஆரஞ்சும் முள்ளங்கியும். அதுக்கப்புறமா பாகற்காயவும் நீங்கள் முள்ளங்கியும் ஒன்றா சேர்த்து சாப்பிடக்கூடாது. ஏன் அப்படின்னா எந்த வகையிலையும் முள்ளங்கி மற்றும் பாகற்காயை சேர்த்து சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த ரெண்டுலையுமே இருக்கக்கூடிய இயற்கையான தன்மை ஒன்றிணையும் பொழுது அது நஞ்சா மாறிடுங்க. பலருக்கும் இது மூச்சு திணறல் பிரச்சனையை உண்டு பண்ணும். சிலருக்கு இதய செயலிழப்பு போன்ற மிகப்பெரிய ஆபத்துக்களை உண்டு பண்ணவும் வாய்ப்பு இருக்கு. ஸோ தயவு செஞ்சு யாருமே பாகற்காயவும் முள்ளங்கியும் ஒன்றா சேர்த்து சாப்பிடாதீங்க. அடுத்ததாக முள்ளங்கி சாப்பிடக்கூடிய அந்த நேரத்தில் டீயை சாப்பிடக்கூடாது. ஏன் அப்படின்னா முள்ளங்கி சாப்பிட்டு முடித்த கொஞ்ச நேரத்தில் நீங்கள் டீ குடிக்கிறீங்க அப்படின்னா அது நிச்சயமாக உங்களோட உடலுக்கு கேடுதாங்க. ஸோ ரெண்டையும் நீங்கள் ஒன்றா எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு மலச்சிக்கல், அசிடிட்டி போன்ற பிரச்சனைகள் உண்டாகும். இயல்பாகவே குளிர்ச்சியுள்ள எந்த பொருளை சாப்பிட்டாலும் அதுக்கடுத்து சூடான பொருளை சாப்பிடவே கூடாது. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா இந்த காம்பினேஷன் ரொம்பவே தீங்கானது. ஸோ எப்போவுமே முள்ளங்கி சாப்பிட்டுட்டு உடனே டீ குடிக்காதீங்க, அதை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடுங்க. அதே போல் முள்ளங்கியை அதிகமாக சாப்பிடவே கூடாது. அது யார் அப்படின்னா சிறுநீரக கல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு முள்ளங்கி ஒரு மிகச்சிறந்த அருமருந்து. இது சிறுநீரகத்தில் சேர்ந்திருக்கக்கூடிய கற்களை கரைச்சி வெளியேற்றக்கூடியது. அதே போல் சிறுநீர் பெருக்கியாகவும் இது செயல்படக்கூடியது. ஸோ இதோட விளைவு என்ன அப்படின்னா உங்களோட உடலில் இருக்கக்கூடிய நீர்ச்சத்து கொஞ்சம் குறையும். ஸோ முள்ளங்கியை நீங்கள் அதிகமாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த டைமில் அதிகமாக தண்ணி குடிக்கக்கூடாது. முள்ளங்கி சாப்பிடக்கூடிய டைமில் தண்ணியை குறைவாக தான் குடிக்கணும். அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க நண்பர்களே. ஸோ இன்னைக்கு முள்ளங்கி சாப்பிட்றதால நமக்கு வரக்கூடிய பயன்கள் என்ன, முள்ளங்கியை அளவுக்கு அதிகமாக யார் சாப்பிடக்கூடாது, முள்ளங்கியை எந்தெந்த உணவுகளோட சேர்த்து சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற அரிய தகவலை இந்த ஒரு வீடியோ பதிவை பார்த்து தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உடனே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.